நம்ம வந்து மலை மீது இருக்கும் பெருமாளை வந்து பார்த்துருப்போம். மலை மீது இருக்கும் பெருமாள் சிலையை கூட வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த மலை மீது இருக்கும் பெருமாள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய குன்று தான் இங்கே இருக்க பெருமாள். வணக்க மக்களே, நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா வந்து Vellandappa perumal. இந்த பெருமாள் வந்து எங்கே இருக்காருன்னா வேலூர் மாவட்டம் ஜவ்வாது மலைத்தொடர்களில் தான் வந்து இருக்கார். இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கும் இந்த Vellandappa பெருமாளை பற்றின முழு விவரத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த பெருமாளை பற்றின முழு விவரத்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வேலூர்லேருந்து வந்தீங்கன்னா 54 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஒடுகத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் தொலைவிலேருந்து தான் வந்து இந்த Vellandappa சுவாமி கோவிலானது வந்து இருக்குது. இந்த இடத்துக்கு நாம் வந்து போகணும்னா ஒரு 12 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் ரோடிங்கில் தான் நாம் வந்து போயாகணும். அது பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து மண் ரோடு தான். நம்ம 2 வீலர் 4 வீலர் அப்படிலாம் வந்து ப்ரைவேட்டாக வந்து ஆட்டோவில் வந்தால் மட்டும்தான் இங்கே வந்து போக முடியும். இந்த இடத்துக்கு வந்து பஸ் வசதியானது வந்து கிடையாது. இந்த மலையானது ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு கோவிலானது ஒன்று வந்து இருக்குது. இந்த கோவிலை வந்து மலைசாமி கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மலையை ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி இந்த மலைசாமி வந்து வழிபாடு பண்ணி வணங்கிட்டு தான் வந்து ஏறுவாங்களாம் இறங்குவாங்களாம். இந்த வழியாக போயிட்டு வர்ற இந்த உள்ளூர் மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலைசாமியை வந்து இந்த மலையோட காவல் தெய்வமாக வந்து பார்க்குறாங்க. அதனால் வந்து இந்த மலைசாமியை வந்து வணங்காமல் வந்து போக மாட்டாங்களாம் இந்த சைடு வந்தால். இந்த ஜவ்வாது மலை தொடரில் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணு கெட்டின தொலை வரைக்கும் வந்து பச்சை பசேன்னு வந்து செழிப்பாக வந்து இருக்குது. இங்கே இருக்க மூலிகைகள்னால வந்து இங்கே இருக்க காற்று பார்த்தீங்கன்னா வந்து கசப்பாக வந்து இருக்குது. சுவாசிக்கும் போது அந்த கசப்பானதை வந்து நம்ம வந்து உணர முடியும். மலையானது ஏறும்போது பார்த்தீங்கன்னா இது போல் மண் ரோட்டில் தான் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து ஏறுறது போல் வந்து இருக்கும். இந்த மலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து இது போல் சிற்றருவிகள்லாம் வந்து நிறைய வந்து இருக்குது. பார்க்கவே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து அழகாக வந்து இருக்குது. இந்த ஜவ்வாது மலை தொடரை சுற்றிலும் இருக்கும் பழங்குடியின மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது போல் விவசாயத்தை தான் வந்து முழு நேர வேலையாக வந்து செய்கிறாங்க. இந்த இடத்துல எங்கே போனீங்கனாலும் வந்து இது போல் விவசாய நிலங்களை தான் நாம் வந்து பார்க்க முடியும் கண்ணு கெட்டின தொலைவு வரைக்கும். இங்கே வந்து ரோடு வசதியானது வந்து இல்லைனாலும் வந்து வெயில் அடித்தாலும் வந்து இங்கே வந்து வெயிலே வந்து தெரியல. அந்தளவுக்கு வந்து குளிர்ச்சியாக வந்து இருக்குது இந்த இடம். இந்த வெள்ளாண்டப்பன் மலையோட அடிவாரத்தில் தான் நான் வந்து இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வழியானது வந்து இருக்குது. ஒன்று வந்து ரோடு வழி, இன்னொன்று வந்து படிக்கட்டு வழி. இந்த படிக்கட்டு வழியாக போனோம்னா வந்து பாறைகள்லாம் அடுக்கி படிக்கட்டுகள் போல் வந்து வழி செஞ்சுருப்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தூரத்துக்கு நாம் வந்து நடந்தே தான் போகிற மாதிரி வந்து இருக்கும். இந்த மலையானது நாம் வந்து நடந்தே ஏறணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரக்குள்ளே தான் வந்து ஆகும். ஈஸியாக வந்து இந்த மலையை வந்து நாம் நடந்தே வந்து ஏறிடலாம். நம்ம 2 வீலர் 4 வீலர்னு சொல்லிட்டு நம்ம ஓன் பைக்கில் எடுத்துகிட்டு வந்தோம்னாலும் இந்த மலையோட மேலே வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு வந்து போகலாம். இல்லைனா வந்து ப்ரைவேட்டாக வந்து ஆட்டோ நீங்கள் வந்து பேசிட்டு வந்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே வரைக்கும் கூட வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ரோடு வழியாக நம்ம வந்து போகணும்னா வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து நம்ம மலைக்கு மேலே வந்து போயிடலாம்.
இந்த மலைக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா இது போல் வந்து பெரிய பார்க்கிங் வசதியானது வந்து இருக்குது. நம்ம ஓன் வெஹிக்கிளானது கொண்டு வந்தோம்னா இந்த இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணிக்கலாம். மூணாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வண்டி நிற்க வைக்க கூட இடம் இருக்காது. அவ்வளோ வண்டிங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலை மேலே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இந்த கோவிலானது மூணாவது சனிக்கிழமை வந்து ரொம்பவும் வந்து விசேஷமாக வந்து இருக்குமா. இந்த இடத்துல வந்து வேண்டுதலுக்காக மொட்டை அடிக்கிறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல மூணாவது சனிக்கிழமை அன்னதானமும் வந்து கொடுக்குறாங்களாம். இந்த இடத்துல வந்து முதல் முக கடவுளான விநாயகர் தான் வந்து முதல்ல வந்து இருக்கார். இந்த Vellandappa பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை தான் வந்து முதல்ல வந்து வணங்கணுமா. இவரை வந்து சிம்பிளாக வந்து மலை மீது வந்து வச்சுருக்காங்க. வாங்க Vellandappa பெருமாளை வந்து போய் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து Vellandappa perumal வந்து வெட்ட வெளியில தான் வந்து இருக்கார். இந்த Vellandappa பெருமாளை பார்க்கறதுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது சனிக்கிழமைக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை சாயந்தரமே பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் கூட்டமானது இந்த மலை மீது ஏறத்துக்கு வந்து தொடங்கிடுமா. அது மட்டும் இல்லாமல் மூணாவது சனிக்கிழமை 2 மணிக்கே வந்து பக்தர்கள் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து தொடங்கிடுவாங்களாம். இந்த ஜவ்வாது மலைத்தொடரில் இருக்க பழங்குடியின மக்கள் வந்து இந்த பெருமாளை வந்து ரொம்பவும் வந்து சக்தி வாய்ந்த பெருமாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து தவறாமல் வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து இந்த பெருமாளை வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் கூட வந்து இந்த பெருமாளை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து வராங்களாம். இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும் அதிக அளவில் மக்கள் வந்து இந்த பெருமாளை வந்து தரிசனம் வந்து பண்ணுறாங்க. இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெருமாள் கிட்ட ஏதாவது வந்து வேண்டுதல் வச்சா அது நிறைவேறினதுக்கு அப்புறமா வந்து அடுத்த வருஷம் வரும்போது பொறி மூட்டையோடு வந்து வராங்க. அந்த பொரியை பார்த்தீங்கன்னா வந்து தலவாழை இலை போட்டு இந்த பெருமாளுக்கு வந்து படைக்கிறாங்க. அதன் பிறகு வந்து இங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் அந்த பொரியை வந்து பிரித்து தராங்க. அதுதான் இந்த கோவிலோட சிறப்பு வேண்டுதலாகவே வந்து இருக்குது. இந்த பெருமாள் மீது பார்த்தீங்கன்னா வந்து பூவானது வந்து கட்டிட்டு வந்து போடுறாங்க. அந்த பூ வந்து பெருமாள் மேலேயே வந்து நின்றுடுச்சுன்னா நம்ம மனசுக்குள்ளே நினச்ச விஷயம் வந்து அப்படியே வந்து நடக்குமா. அப்படி இல்லைன்னா வந்து அது விழும்போது அதை வந்து பிடிச்சி நம்ம வீட்டில் எடுத்து போய் பூஜை பண்ணும்போது அந்த விஷயம் கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்க இந்த பெருமாளை பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலைக்கு மீது இருந்த பழங்குடியின மக்கள் மட்டும்தான் வந்து வழிபாடு வந்து பண்ணிட்டு வந்து இருந்திருக்காங்க. இந்த பெருமாளுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தெய்வமும் வந்து இருந்திருக்கு. இப்போது இந்த பெருமாள் மட்டும்தான் வந்து இந்த மலையோட சர்க்கிள் வந்து இருக்கார். இதுக்கு பக்கத்தில் இருந்த பெண் தெய்வத்தை பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஆடு மேய்க்க வந்தவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலையோட சரிவில் இருந்து வந்து தள்ளி வந்து விட்டுட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மர்மமான முறையில் வந்து இந்த மலையோட ஒரு பகுதியில் வந்து இறந்து கடந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் வந்து பழங்குடியின மக்களால் மட்டுமே வழிபடப்பட்ட இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா வந்து வெளியூர் மக்களால் வந்து அதிக அளவில் வந்து இப்போ வழிபாட்டில் வந்து இருக்குது. நீங்கள் தீவிரமான ஒரு பெருமாள் பக்தராக இருந்தால் ஒரு முறையாவது வாழ்க்கையில் இந்த பெருமாளை வந்து தரிசனம் வந்து பண்ணிட்டு போங்க. ரொம்பவும் வந்து சக்தி வாய்ந்த பெருமாள் தான் வந்து இவர். இந்த உள்ளூர் மக்களால் அதிக அளவில் வந்து இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா வந்து வழிபாடு பண்ணப்படுறாரு.
இது போல் கோவில் சம்மந்தமான வீடியோக்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். இங்கே இருக்க இந்த குளமானது பார்த்திங்கன்னா வந்து இயற்கையாக வந்து தோன்றியிருக்கான் இந்த மலை மேலே. அது மட்டும் இல்லாமல் இங்கே அருகில் ஒரு கிணறும் வந்து இருக்குது. இந்த இரண்டும் தான் பார்த்திங்கன்னா வந்து இந்த மலை மேலே இருக்க தண்ணி தேவை வந்து பூர்த்தி செய்யுதான். இந்த மலை மீது பார்த்திங்கன்னா வந்து அன்னதானமானது செய்து இந்த இடத்துல தான் வந்து போடுவாங்க. அருகில் இருக்கும் கிணற்றுல இருந்து தான் வந்து இந்த அன்னதானத்துக்கு தேவையான தண்ணீர்லாம் வந்து எடுப்பாங்களாம். இந்த கோவிலில் இருந்தவர்கிட்ட அந்த கோவிலை பற்றின சிறப்புகள்லாம் வந்து கேட்டிருந்தேன். அவர் இந்த கோவிலை பற்றின அனைத்து சிறப்புகளும் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து வருது அந்த வீடியோவை வந்து பாருங்கள்.
சொல்லுங்க.
நீங்கள் பேசுங்க.
என் பேர் நாராயணன்.
ம்.
இந்த கோயில் நிர்வாகம் வந்து ஆண்டாண்டு காலமாக நடக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது எல்லாம் அப்போ வந்து கொடி பாதை தான், ரோடு பாதை கிடையாது.
ஆ.
ரோடு பாதை இப்போ அம்மம்மா நம்ம போனால் இப்போ ஒரு 15 வருஷ காலமாக தான் இந்த ரோடு மூவ்மெண்ட் ஆகிருக்குது.
ம்.
இப்போ இருக்க இருக்க செஞ்சு நிற்கிறாங்க. இன்னும் இருக்க இருக்க ஓரளவுக்கு இதெல்லாம் எந்த பில்டிங்கும் கிடையாது.
ஆ.
இப்போ தற்காலிகமாக தான் இந்த ரோடெல்லாம் செஞ்சு இப்போ பில்டிங்கெல்லாம் கட்டினுக்கிறாங்க. இப்போ இந்த கோயில் வந்து இந்த எனக்கே தெரியாது, ஆண்டாண்டு காலமாக நிறையா மூவ்மெண்ட்டில் இருக்குது.
ஆ.
இப்போது பொரி வந்து ஒடுத்தூரில் தான் வாங்குவாங்க. ஒடுத்தூரில் வாங்கி அங்கேருந்து கொண்டாந்து இப்போ ஒடுத்தூரில் எல்லாம் பூ முதல் கொண்டு எல்லாம் ஒடுத்தூரில் தான் வாங்கணும்.
ம்.
எல்லாம் வாங்கின்னு வந்து இங்கே சாமிக்கு பூஜை போடுவாங்க. இங்கே பூஜை போட்டு அவங்களும் சாப்பிடுவாங்க.
ஆ.
அந்த நைட்டில் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு காலையில் ஒரு 2 மணிக்கு மேல்பட்டு போய் சாமி கும்பிடுவாங்க.
ஆ.
அப்போ தான் சனிக்கிழமைன்ற கணக்கு.
ம்.
சனிக்கிழமை சாமி கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவாங்க. வீட்டில் அவங்க சாமி கும்பிட்றது செய்கிறது அது ஒரு இது.
ம்.
இங்கே வந்து பெரும்பாலும் நல்லா கூட்டம், நிறைய கூட்டம் வரும்.
ஆ.
இதெல்லாம் இந்த சுற்று வட்டம் மொத்தமே இடமே இருக்காது, அந்தளவுக்கு கூட்டம்.
ம். 3வது சனிக்கிழம வந்தா.
மூணாவது சனிக்கிழமை
ம்.
அன்னதானம் போடுவாங்க, ஃபுல்லாக நடக்கும்
அன்னதானம் போடுறாங்க.
ஆ.
அன்னதானம். வெள்ளிக்கிழமை தான் நடக்கும் அன்னதானம்.
வெள்ளிக்கிழமெல்லாம் அன்னதானம் ஃபுல்லாக நடக்கும்.
சனிக்கிழமை இருக்கும்.
சனிக்கிழமை அன்னதானம் நடக்கும்.
ம்.
இப்படின்னு நல்லா மூமெண்ட்டில் நல்லா இருக்குது. கடவுள் நிறைய பேருக்கு வழிபாடு கொடுத்துக்கிறார். அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. ம்.
கடவுளை ஜனம் கேட்குறாங்க, கடவுளே எனக்கு கொடு, இதுக்கு கொடுன்னு சொன்னால்
ஆ.
நம்பி வரவங்களுக்கு வரம் உண்டு.
பசங்க முதல் கண்டெல்லாம் எல்லாம் அவர் சாமி வரம் கொடுத்துக்கிறார். அப்படி செய்யும் தொழிலில் கூட வரம் கொடுக்குற.
ஆ.
அப்படி அந்த மாதிரி நிறைய நிறையா அவங்கவுங்க கேட்குற நிலத்துல நிலம் பில்லி சூனியம் செய்கிறதுனால அந்த இதுகள்லாம் கூட இந்த கிணறு இருக்குது, இங்கே குளம் இருக்குது, இந்த தண்ணியெல்லாம் எடுத்து போய் நிலத்துக்கு இறைச்சா கூட அது அந்த பில்லி சூனியம் செஞ்சது கூட அது கொஞ்சம் நீங்கி போகுது.
ம். ஆ. ம். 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 எவ்வளோ வருஷம் பழமையான பெருமாள்மா இவரு?
இது வந்து கணக்கே இல்லை. இது சாதாரணமாக ஒரு இருக்க ஒரு 2000 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கலாம்.
ஆ.
பழங்குடியினர்லாம் வழிபட்டு இருக்காங்க.
இது வந்து மலையாளிங்க இது தேர்ந்தெடுத்து அதனால இது சாமின்ற இதே தெரியாது.
ஆ. ம்.
அப்போது யாரோ வந்து இதை இந்த சாமி இருக்கும்போது இன்னொரு சாமி கீழே இருக்குது.
ஆ.
அந்த சாமி வந்து விளையாட்டு பசங்க எல்லாம் வந்து அதை கீழே தள்ளி விட்டுருக்காங்க.
ஆ. ஆ.
தள்ளி விடும்போது 7 பேர் வந்திருக்காங்க.
ஆ.
7 பேர் அந்த ஆட்டுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ.
அதை தள்ளி விட்டு எங்கேயோ போய் படுத்துக்கிறாங்க.
ஆ. ஆ.
அவங்க அங்கேயே காலம் ஆகிட்டுக்கிறாங்க.
ஆஹா.
காலம் ஆகும்போது அப்போ தான் இவங்க போனாங்க, ஆட்டுக்கு போனாங்க, மாட்டுக்கு போனாங்க, யாருமே வரல சொல்லிவிட்டு அப்புறம் தேடி பார்த்துக்கிறாங்க.
ஆ. ஆ.
எல்லாம் ஒரே இடத்துல செத்துருக்காங்க. அப்புறம் போய் எங்கேயோ ஒரு சாமியை ஏதோ கேட்டுக்கிறாங்க, கனி வச்சு கேட்டுக்கிறாங்க.
ஆ. ஆ.
இந்த மாதிரி என்ன இது மாதிரி தள்ளி விட்டாங்க, செஞ்சிட்டாங்க.
ஆ.
அப்படி இருக்கும்போது அப்போது நான் தான் செஞ்சது அது மாதிரி என்ன அப்போ இருந்து இது வந்து அந்த நாள்லேருந்து மூமெண்ட்டு அப்படியே வந்துருக்கு.
ஆ. ஆ. அதிகமா வழிபாடு இந்த பெருமாள வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
வழிபாடு செஞ்சுக்கிறாங்க.
ஆ.
பூஜை கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாமே ஃபுல்லாக வராங்க கூட்டம்.
ஆ. ஆ. எல்லாரும் அந்த 3வது சனிக்கிழமை இங்க நெறைய பேர்.
மூணாவது சனிக்கிழமை, 4வது சனிக்கிழமை ஃபுல்லாக கூட்டம் வராங்க.
ஆ.
எல்லாமே வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு போகிறாங்க.
ஆ. அந்த அன்னதானம்லாம் போடுறது.
அன்னதானம் போடுறாங்க.
ஆ.
அன்னதானம் வந்து வெள்ளிக்கிழமை ஸ்டார்டிங் பண்ணுறாங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மதியம் வரலையும் 1 மணி 2 மணி வரலையும் அன்னதானம் போடுறாங்க.
ஆ. ம்.
கீழே ஒரு பாபு எம்எல்ஏ எம்பி
ஆ. ஆ.
அவர் மூலிமா இன்னும் நிறைய பேர் அன்னதானம் அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து இங்கே செய்கிறாங்க.
ஆ. ம்.
இங்கே செஞ்சு மக்களுக்காக, மக்களுக்கு யாருக்குமே குறை இல்லாமல் சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க அத்தனை பேருக்கும்.
எதுக்காகண்ணா பொறி படைக்கிறாங்க?
பொறி படைக்கிறது வந்து அது இந்த சாமிக்கு வந்து பொறி படைக்கிறது வந்து அந்த நாள்லேருந்து அது வழக்கம்.
ஆ.
அது போல் பொறி படைக்கிற வழக்கம் அது உண்டு. சாமந்தி பூ தான், சாமந்தி பூ எல்லாம் இங்கே Odukathur தான் வாங்கிட்டு வந்து இங்கே படைக்கிறாங்க.
ஆ. ஆ. பெருமாள் மேல பூ போடுறாங்களா இது?
பெருமாள் பூ போடுறாங்கன்னா இப்போது நான் சக்தி, எனக்கு சக்தி ஏதோ ஒரு கொள்கை வேணும் அன்றதுனால நான் சாமி மேலே இந்த பூவை எடுத்து அந்த உன் மேலே போடுறோம்.
ஆ. ஆ. ஆ.
போடும்போது அதை பிடிச்சிக்கான்னு எனக்கு காரியம் நிறைவேறும் அதனால பூ போடுவாங்க.
ஆ. ஆ. ஆஹா.
பூ போட்டு அந்த அந்த பூவை கீழே விழுந்துச்சுன்னா அந்த பூவை பிடிப்பாங்க. கீழே விழாமல் பிடிச்சி கொண்டு போய் வீட்டில் வச்சு அதை வச்சு சாமி கும்பிடுவாங்க.
ஆ.
அந்த சாமி நம்மளுக்கு வரம் கொடுத்துக்குது,
அந்த மாரி மேல விழுந்தாக்கா நம்மளுக்கு அந்த 100% நம்ம நெனைக்கிற விஷயம் நடக்கும்.
நடக்குது.
அப்படி இல்ல கீழ விழுறப்போ அந்த பூ நம்ம புடிச்சா வீட்ல எடுத்துன்னு வச்சு பூஜை பண்ணலாம்.
அதை எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சு நம்ம அதுக்குன்னு காத்துன்னுக்குறோம்.
ஆ.
நிறைய எவ்வளோ நேரமாக காத்துன்னுக்குறோம். அந்த சாமி பூ கொடுப்பாடியா, வரம் கொடுப்பாடியா காத்துன்னுக்குறோம்.
ம். ஆ.
அந்த பூ விழும்போது அந்த பூ எடுத்துன்னு போய் நம்ம வீட்டில் வச்சு அதை வச்சு நம்ம சாமி கும்பிட்டு இது பண்ணுறாங்க.
ஆ. ஆ. ம். மொட்டை கூட அடிக்கிறாங்க.
மொட்டை அடிக்கிறாங்க.
ஆ.
மொட்டை நல்லா நடக்கும்.
ஆ.
மொட்டை நிறைய ஏழும்போது மூணாவது சைடுமே எப்படி போனாலும் ஒரு 1000 பேருக்கு மேலே மொட்டை அடிப்பாங்க ஏழும்போது.
எவ்வளோ பேர் மொட்டை அடிப்பாங்க 3வது சனிக்கிழமை அந்த மாரி? ஆ. ம். ஆ.
இப்போது நம்பாளுங்க சொல்லுங்கள், அடிக்கிறவங்களே ஒரு 50 பேருக்கு அடிப்பாங்க ஏறக்குறைய.
அடிக்கிறவங்களும் 50 பேர் கிட்ட அடிப்பாங்க.
ஆ.
அந்த அந்த மூணாவது வெள்ளிக்கிழமை
அதான் இங்கேத்தே ஆளும் கிடையாது, எங்கே வேணாலும் சுற்றி பார்க்குற ஜனம் வரும், எல்லாம் வருவாங்க.
ஆ.
மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு 50 பேர் கிட்ட மொட்டை அடிப்பாங்க.
ம்.
இன்னும் சொல்லுங்கள், இன்னும் சொல்லுங்கள், பழைய காலத்துலேருந்து சொல்லுங்கள்.
அந்த அளவுக்கு மூமெண்ட் ஆகின்னு இருக்குது.
ஆ.
சாமி வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு பக்தியாக கொடுக்குது. எல்லாம் சாமியாருங்கெல்லாம் நிறையா சாமியாருங்கெல்லாம் வராங்க.
ஆ.
நிறைய சாமியாருங்கெல்லாம் வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு போகிறாங்க.
இங்க இருக்க Vellandappa perumal, அதுக்கப்புறம் அம்மன் பேரு?
வெள்ளாண்டப்பன் தான், அம்மன் இல்லை, வெள்ளாண்டப்பன் சாமி.
ஆ. ஓகேண்ணா.
அதுதான் Vellandappa சாமி தான். அது வந்து நல்லா ஜனங்களுக்கு நல்லா வரம் கொடுக்குது. அது வந்து நான் அதனால ஜனம் நிறைய பேர் வராங்க.
ம்.
எப்படியாப்பட்ட மழை துளி எது இருந்தாலும் சரி அந்தளவுக்கு கூட்டம் வராங்க.
ஆ.
கூட்டம் வந்து அந்த கடவுளை வேண்டிட்டு போகிறாங்க.
ம்.
வராதவங்களாம் எப்படியாப்பட்ட குளிர் மழை எது இருந்தாலும் சரி அதிலேயே வராங்க.
ம்.
வண்டி உளுந்து எழுந்து எல்லாமே வராங்க. வந்து அந்த கடவுளை பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ.
கடவுளை பார்க்கறதுனால அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குற அப்படி
ம்.
இருக்குது.